நடிகர் தேங்காய் சீனிவாசன் பற்றி பலரும் அறிந்திராத பத்து அரிய தகவல்கள். சென்னையை சேர்ந்த ராஜவேல் முதலியார் என்பவருக்கும் தூத்துக்குடியில் உள்ள ஸ்ரீவைகுந்தத்தை சேர்ந்த சுப்பம்மாள் என்பவருக்கும் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் நாள் பிறந்தார். காமெடி நடிகர் தேங்காய் சீனிவாசனின் நடிப்பு பசிக்கு முதலில் தீனி போட்டது அவருடைய அப்பாதான். அப்பாவின் கலாட்டா கல்யாணம் என்ற நாடகம் மூலமாகத்தான் தேங்காய் சீனிவாசன் நடிக்க ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் சீனிவாசன் என்று அழைக்கப்பட்டு வந்தவர் தேங்காய் சீனிவாசன் ஆனதற்கு பின்னால் சுவாரஸ்யமான கதை உள்ளது. அதாவது கல்மண் என்ற நாடகம் ஒன்றில் தேங்காய் விற்கும் பையனாக நடித்த சீனிவாசனின் கதாபாத்திரம் அனைவருக்கும் பிடித்து போனது. அந்த நாடகத்தை பார்க்க வந்த திரைப்பிரபலம் டணால் தங்கவேலு அவருக்கு தேங்காய் சீனிவாசன் என பட்டப்பெயர் கொடுத்தார். காமெடி நடிகர்களையே நல்ல உயரமான உடல்வாகு, அழகான கிராப் வைத்த தலைமுடி, வசீகரிக்கும் அழகு என அப்போது அனைத்து அம்சங்களுடன் வலம் வந்தவர் தேங்காய் சீனிவாசன் மட்டுமே. ஏவிஎம்மின் காசேதான் கடவுளடா படத்தில் நடித்த தேங்காய் சீனிவாசனுக்கு தியேட்டர்களில் தனியாக கெட்டவுட்கள் வைக்கப்பட்டது என்றால் நம்ப முடிகிறதா? அந்த படத்தில் நடித்த ஹீரோக்களை விட ஒரு காமெடி நடிகருக்கு கட் அவுட் வைக்கப்பட்டது வரலாற்று சிறப்பாகும். ஜின்சக்கு ஜக்கா மங்களோத்தி ரி திர்த்தாயா ஆசிர்வாத அமர்கலா என தேங்காயின் வாயில் வழியாக வெளியே வரும் டைலாக்களுக்கு அர்த்தமே கிடையாது என்றாலும் அதை அவர் உச்சரித்த விதம் ரசிகர்கள் மத்தியில் அப்படி ஒரு கைத்தட்டல்களை தியேட்டர்களில் அள்ளி கொடுத்தது. காமெடியன், வில்லன், குணச்சித்திர கதாபாத்திரம் என சுமார் தொள்ளாயிரம் படங்களுக்கு மேல் நடித்துள்ள இவர் சிவாஜி கணேசன் நடித்த கிருஷ்ணன் வந்தான் என்ற திரைப்படத்தை தயாரித்துள்ளார். தேங்காய் சீனிவாசன் இரவும் பகலும் என்ற படத்தில் முதல் முறையாக காமெடியனாக அறிமுகமாகி இருக்க வேண்டியது. அந்த படத்தில் சில காட்சிகளில் நடித்த பிறகு வியாபார காரணங்களுக்காக அவரை நீக்கிவிட்டு அப்போது பிரபலமாக இருந்த நாகேஷை படக்குழு ஒப்பந்தம் செய்தது. இந்த காலத்தில் சிவகார்த்திகேயன் சூரி காம்பினேஷன் போல் அப்போது ஜெய்சங்கர் தேங்காய் சீனிவாசன் காம்பினேஷன் ரசிகர்களிடையே மிகவும் பிரபலம். திரையில் மட்டுமல்லாத நிஜத்திலும் இருவரும் நெருங்கிய நண்பர்களாக பழகியுள்ளனர். Donath Thangavelu, Nagesh, N S K, Chandrababu கொடிகட்டி ஆண்ட திரையுலகில் தனக்கென தனி பாணியையும் ரசிகர்கள் பட்டாளத்தையும் உருவாக்கி வைத்திருந்த தேங்காய் சீனிவாசன் உயிரிழந்த போது அவருக்கு வயது வெறும் ஐம்பத்தி ஒன்று மட்டுமே. அதே சமயம் தேங்காய் சீனிவாசனுக்கு நடிகை கே ஆர் விஜயா மீது ஒரு ஆசை இருந்தது. அதை ஒரு படத்தில் ஜோடியாக நடித்து தீர்த்து கொண்டார். இதை கிசுகிசுவாக பயில்வான் ரங்கநாதன் பத்திரிகையில் பணிபுரிந்த போது எழுதிவிட்டார். இதை தேங்காய் சீனிவாசன் எம்ஜிஆரிடம் போய் சொல்லி கதறி அழுதார். பயில்வான் ரங்கநாதனை எம்ஜிஆர் அழைத்து விட்டார். ஒரு அறை அப்படியே மயங்கி விழுந்தார் பயில்வான் ரங்கநாதன். அதன் பிறகு அவருக்கு சாப்பிட வைத்து பணம் தந்து இனிமேல் இப்படி தப்பான செய்தி யாரை பற்றியும் எழுதாது என்று அனுப்பி வைத்தார் எம்ஜிஆர். இதை பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறார். எனினும் தேங்காய் சீனிவாசன் முழுநேர நடிகராகவும் சினிமாவில் களம் இறங்கவும் அடித்தளம் போட்டது ரயில்வே துறை.
தமிழ் சினிமாவிற்கு நாகேஷ்க்கு பிறகு ரயில்வே துறையிலிருந்து வந்த மற்றொரு நடிகர் தேங்காய் சீனிவாசன். பள்ளி படிப்பு முடிந்ததும் சென்னை ஐசிஎஃப் ரயில் பெட்டி தொழிற்சாலையில் ஊழியராக சேர்ந்த தேங்காய் சீனிவாசன் அங்கிருந்த ரயில்வே நாடகக் குழுவில் இணைந்து நாடகங்களை அரங்கேற்றினார். தேங்காய் சீனிவாசனின் நடிப்புக்கு பசி தீனி போட்டது ரயில்வே நாடகக் குழு. இதையடுத்து கவர்ச்சி வில்லன் என தமிழ் சினிமாவில் போற்றப்பட்ட கே கண்ணனின் நாடகக் குழுவில் இணைந்தது தேங்காய் சீனிவாசனின் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. சீனிவாசனுக்கு முன்னால் தேங்காய் என்கின்ற பட்டமும் சேர்ந்து கொண்டது அங்கேதான். கண்ணன் அரங்கேற்றிய கல்மணம் நாடகத்தில் தேங்காய் வியாபாரியாக வந்து சீனிவாசன் செய்த நகைச்சுவை சேட்டைகள் கல்மண் கொண்டவர்களையும் கலகலப்பாக்கியது. அப்போது தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக வலம் வந்த தங்கவேலு கல்மண் நாடகத்தை ஒரு முறை பார்க்க வந்தார். அப்போது தேங்காய் வியாபாரி வேடத்தில் சீனிவாசனின் நடிப்பை பார்த்து வியந்த தங்கவேலு மேடையில் பேசும்போது, சீனிவாசன் இனி தேங்காய் சீனிவாசன் என்றே அழைக்கப்படட்டும் என்று பட்டம் சூட்டினார். சிவகுமார், ஜெய்சங்கர் உள்ளிட்ட பிரபல ஹீரோக்களை அறிமுகப்படுத்திய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுதான் தேங்காய் சீனிவாசனையும் வெள்ளித்திரைக்கு அழைத்து வந்தது. அவர் முதலில் இரவும் பகலும் என்ற படத்தின் மூலம்தான் திரையுலகில் அறிமுகமாக இருந்தார். ஜெய்சங்கர் ஹீரோவாக அறிமுகமான அந்த படத்தில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிக்க தேங்காய் சீனிவாசனுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் ஹீரோவும் புதுமுகமும் நகைச்சுவை நடிகரும் புதுமுகம் என்று இருந்தால் படம் வியாபாரம் ஆகாது என விநியோகஸ்தர்களிடையே எதிர்ப்புகள் கிளம்ப இரவும் பகலும் படத்திலிருந்து நீக்கப்பட்டார் தேங்காய் சீனிவாசன். சினிமா கோட்டையின் நுழைவு வாயிலேயே தடுக்கி விழுந்தது தேங்காய் சீனிவாசனை மிகவும் மனவேதனைக்கு உள்ளாக்கியது. இதனால் பல வாரங்கள் சோகத்தில் மூழ்கி இருந்தவரை மீட்டெடுத்தது ஒரு விரல் படத்தில் கிடைத்த வாய்ப்பு. சி எம் வி ராமன் இயக்கிய அந்த த்ரில்லர் படத்தில் சிஐடி கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் தேங்காய் சீனிவாசன். நாடக உலகில் தேங்காய் சீனிவாசனுக்கு புகழ் வாங்கி கொடுத்த கண்ணன் மூலம்தான் ஒரு விரல் படத்தின் வாய்ப்பு தேங்காய் சீனிவாசனுக்கு கிடைத்தது. ஒரு விரல் படத்தில் கவர்ச்சி வில்லன் கண்ணனுக்கும் முக்கிய கதாபாத்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் வெளிவந்த இந்த படம் தேங்காய் சீனிவாசனின் திரையுலக வாழ்க்கையின் தொடக்கமாக அமைந்தது. இரவும் பகலும் படத்தில் நடிக்கும் வாய்ப்பை இழந்தாலும் அந்த இழப்பு மூலம் ஜெய்சங்கரின் ஆழமான நட்பை பெற்றார். இந்த ஆழமான நட்பும் தேங்காய் சீனிவாசனின் அசத்தியான நடிப்பும் அவருக்கு தென்னகத்து ஜேம்ஸ் பாண்டியின் பிரபலமான படங்களில் வாய்ப்பை பெற்று தந்தது. ஜெய்சங்கர் நடித்த எண்பது சதவீத படங்களில் தேங்காய் சீனிவாசன் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு திரையுலகில் அறிமுகமான ஜெய்சங்கரும் தேங்காய் சீனிவாசனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வல்லவன் ஒருவன் படத்தில் இணைந்து நடித்தனர். ஜெய்சங்கருக்கு திருப்புமுனையை ஏற்படுத்தி கொடுத்த வல்லவன் ஒருவன் திரைப்படம் தேங்காய் சீனிவாசனின் திரையுலக வாழ்க்கையிலும் ஏற்றத்தை ஏற்படுத்தியது. கே பாலச்சந்தரின் எதிர்நீச்சல் படத்திலும் எட்டி பார்த்து தனது இமேஜை ஏற்றி கொண்ட தேங்காய் சீனிவாசனின் திரையுலக பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் இறுதியில் வேகமெடுக்க தொடங்கியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் உச்சம் தொட்ட இந்த பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் தொய்வின்றி தொடர்ந்தது. நகைச்சுவையில் நாகேஷ்க்கு இணையாக தேங்காய் சீனிவாசன் வளர்ந்து நின்றதை உணர்ந்த கே பாலச்சந்தர் வெள்ளி விழா படத்தில் நாகேஷுக்காக தான் உருவாக்கி வைத்திருந்த பாத்திரத்தை தேங்காய் சீனிவாசனுக்கு வழங்கினார். படத்தில் ஜெமினி கணேசன் வாணிஸ்ரீ நட்பை பற்றி ஜெமினியின் மனைவி ஜெயந்தியிடம் வத்தி வைக்கும் தேங்காய் சீனிவாசனின் நடிப்பு குணச்சித்திரம், காமெடி, வில்லத்தனம் என எல்லாம் கலந்த கலவையாக இருக்கும். ஜெமினி கணேசன் வாணிஸ்ரீ நட்பின் புனிதத்தை உணர்ந்த பின் அவர்களிடம் மன்னிப்பு கேட்கும் கிளைமாக்ஸ் காட்சியில் நாகேஷ்க்கு பதிலாக வெள்ளி விழா படத்தில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டது நியாயம்தான் என உணர்ந்திருப்பார் தேங்காய் சீனிவாசன். அரசியலுக்கு துளியும் சம்பந்தமில்லாத வெள்ளி விழாவில் அவர் பேசிய ஒரு வசனம் அரசியல் அதிரடியாய் அமைந்தது. எம்ஜிஆர் அண்ணா திமுகவை தொடங்கும் தருணத்தில் வெளியான அந்த படத்தில் அண்ணா கட்சிக்கு வந்தவர்கள் அடுத்தவர்கள் கட்சிக்கு போக மாட்டார்கள் என கூறி திரையரங்கை அதிர வைத்தார் தேங்காய் சீனிவாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த காசேதான் கடவுளடா படமும் அவரது வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாக அமைந்தது. முழுநீள காமெடி சித்திரமான இந்த படத்தை எழுதி இயக்கியவர் சித்ராலயா கோபு. தனது சித்தியிடமிருந்து பணத்தை அபகரிக்க முயலும் மகன்களுக்கு போலி சாமியார் வேடத்தில் உதவும் நண்பனாக தேங்காய் சீனிவாசன் இந்த படத்தில் நடித்திருப்பார். மிகப்பெரிய வெற்றி பெற்ற இந்த படம் அடுத்தடுத்து முழுநீள காமெடி சித்திரங்கள் வருவதற்கான ட்ரெண்ட் செட்டராக அமைந்தது. இந்த படத்தின் கதாநாயகன் முத்துராமரானாக இருந்தாலும் அவரது கதாபாத்திரத்தை விட தேங்காய் சீனிவாசன் ஏற்றிருந்த போலி சாமியார் வேடமே அதிகம் புகழ் பெற்றது. அதன் எதிரொலியாகவே தியேட்டர் வாசல்களில் சாமியார் வேஷத்தில் தேங்காய் சீனிவாசன் இருப்பது போன்ற பிரம்மாண்ட கட்டவுட் வைக்கப்பட்டன. இதனால் சந்தோஷம் அடைய வேண்டிய தேங்காய் சீனிவாசன் அதற்கு பதில் பதறிப்போனார். படத்தின் ஹீரோவான முத்துராமன் கோபித்துக் கொள்ளக்கூடாது என்று நினைத்த தேங்காய் சீனிவாசன் சித்ராலயா கோபுவை தன்னுடன் அழைத்து கொண்டு முத்துராமன் வீட்டிற்கு சென்று அவரை சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் கட் அவுட் விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத முத்துராமன் தேங்காய் சீனிவாசனின் நடிப்பை பாராட்டி தனது பெருந்தன்மையை காட்டினார். பிராமணர்கள் பாஷை, மெட்ராஸ் பாஷை, கோயமுத்தூர் பாஷை என எல்லா விதங்களிலும் யதார்த்தமாக தமிழை உச்சரிக்கும் வல்லமை படைத்தது தேங்காய் சீனிவாசனின் நாக்கு. அதே நாக்குதான் புரியாத மொழி பேசியும் ரசிகர்களை கலகலப்பாக்கும். ஒரு வசனத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் உடல் மொழியால் மொழிபெயர்க்கும் இவரது நடிப்பு காமெடியில் இவருக்கு மட்டுமே கைவந்த தனிபாணி. ஏழை விவசாயி, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த குடும்பத் தலைவன், பந்தாகாட்டும் பணக்காரர் என எல்லா விதமான கதாபாத்திரங்களும் இயல்பாக பொருந்தி போவார் தேங்காய் சீனிவாசன். இவர் வளைந்து குலைந்து பவ்யம் காட்டினாலும் கோட்சூட்டணிந்து திமிரு காட்டினாலும் இரண்டிலும் யதார்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இளையராஜா இசையமைப்பாளராக அறிமுகமான அன்னக்கிளி படத்தில் தேங்காய் சீனிவாசன் ஏற்றிருந்த காமெடி கலந்த வில்லன் கதாபாத்திரம் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு அவரது மார்க்கெட்டை உறுதி செய்யும் வகையில் அமைந்தது. தொடர்ந்து பல்வேறு படங்களில் தேங்காய் சீனிவாசன் வில்லன் கதாபாத்திரம் ஏற்பதற்கு இந்த படம் அடித்தளமாக அமைந்தது.
வில்லத்தனத்தை வெளிப்படுத்துவதில் மட்டுமல்ல, அப்பாவித்தனத்தை வெளிப்படுத்துவதிலும் தேங்காய் சீனிவாசன் அசகாய நடிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த பத்ரகாளி படத்தில் மனோரமாவுக்கு பயந்து நடுங்கும் கதாபாத்திரத்தில் வெள்ளந்தி மனிதராக வந்து ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருப்பார் தேங்காய் சீனிவாசன். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் ஆகிய புகழின் உச்சம் தொட்ட நாலு ஹீரோக்களும் நெருக்கமான நண்பராக இருந்தவர் தேங்காய் சீனிவாசன். குறிப்பாக எம்ஜிஆருடன் அவர் கொண்டிருந்த பாசம் ஒரு தலைவனுக்கும் அவரது முரட்டு பக்தனுக்கும் இடையேயான பந்தத்தை போன்றது. நாடி நரம்பெல்லாம் எம்ஜிஆர் பற்று ஊறிப்போன ஒரு அடிமட்ட ரசிகனை, தொண்டனை கண்முன் நிறுத்தும் கதாபாத்திரமாக வந்து பல்வேறு படங்களில் எம்ஜிஆரின் புகழ் பாடியிருக்கிறார் தேங்காய் சீனிவாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பித்த போது அந்த கட்சியில் இணைந்தவர். கிராமம் கிராமமாக சென்று அதிமுகவிற்காக பிரச்சாரம் செய்துள்ளார். நீங்கள் நடித்த படங்களில் உங்களுக்கு பிடித்த படம் எது என்று கேட்டால் எம்ஜிஆருடன் நான் நடித்த அனைத்து படங்களும் எனக்கு பிடித்தவைதான் என்று தெரிவிப்பார் தேங்காய் சீனிவாசன். எம்ஜிஆருக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என உணர்வுபூர்வமாக தனது நண்பர்களிடம் கூறுவாராம் தேங்காய் சீனிவாசன். அவர் இந்த பாசமும் பற்றுதலும் எம்ஜிஆரிடமிருந்து தேங்காய் சீனிவாசனை நோக்கியும் எதிரொலித்தது. எம்ஜிஆரின் வள்ளல் தன்மையை நினைத்து தேங்காய் சீனிவாசன் திக்கு முக்காடி போன தருணம் ஒன்று நிகழ்ந்தது. தேங்காய் சீனிவாசனுக்கு பல உதவிகளை எம்ஜிஆர் அதற்கு முன் செய்திருந்தாலும் பெரும் பொருளாதார சிக்கலிருந்து தேங்காய் சீனிவாசனை மீட்ட அந்த உதவி எல்லாவற்றுக்கும் முற்றமாய் அமைந்தது. எம்ஜிஆரை வைத்து படம் தயாரிக்க வேண்டும் என்கின்ற கனவு நிறைவேறாமலேயே போன நிலையில் சிவாஜி வைத்தாவது ஒரு படம் எடுத்துவிட வேண்டும் என்கின்ற துடிப்பில் கிருஷ்ணன் வந்தான் படத்தை தயாரித்தார் தேங்காய் சீனிவாசன். போதிய நிதி கிடைக்காதால் அந்த படத்தின் ஷூட்டிங் பாதியிலேயே நின்றது. இதனால் மிகவும் நொந்து போன தேங்காய் சீனிவாசன் ராமாவரம் தோட்டத்திற்கு சென்று எம்ஜிஆரை சந்தித்து உதவி கேட்டாராம். படம் தயாரித்து பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதே என ஏற்கனவே தேங்காய் சீனிவாசனை எச்சரித்த எம்ஜிஆர் தற்போது அதனை சுட்டிக்காட்டி திட்டி அனுப்பியிருக்கிறார். எம்ஜிஆரிடம் சென்றும் உதவி கிடைக்கவில்லையே, அடுத்து என்ன செய்வது என மனம் நொடிந்து போய் தனது வீட்டிற்கு வந்த தேங்காய் சீனிவாசனுக்கு அங்கே ஆச்சரியம் காத்திருந்தது. எம்ஜிஆர் கொடுத்து அனுப்பியதாக ஒரு பெட்டியை ராமாவரம் தோட்டத்திலிருந்து கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். அதனை திறந்து பார்த்தபோது அதில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இருந்ததாம். எம்ஜிஆரின் கொடைத்தன்மையை நினைத்து தேங்காய் சீனிவாசனுக்கு மெய் சிலிர்த்தது. உடனடியாக ராமாவரம் தோட்டத்திற்கு சென்ற தேங்காய் சீனிவாசன் உணர்ச்சி மேலோங்க நா தழுதழுக்க எம்ஜிஆருக்கு நன்றி கூறினாராம். அவரின் வள்ளல் தன்மைக்கு உதாரணமாகவும் எம்ஜிஆர் தேங்காய் சீனிவாசன் நட்புக்கு உதாரணமாகவும் இந்த சம்பவம் தமிழ் சினிமா உலகில் கூறப்படுவதுண்டு. எம்ஜிஆருடன் கருப்பு வெள்ளை படங்கள் பலவற்றில் தேங்காய் சீனிவாசன் நடித்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக உருவான பிறகு எடுக்கப்பட்ட கலர் எம்ஜிஆர் படங்களில் தேங்காய் சீனிவாசனுக்கு முக்கியத்துவம் அதிகம் இருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எம்ஜிஆர் படங்களில் அதிகம் இடம் பெற்றிருந்தார். பல்லாண்டு வாழ்க, நினைத்ததை முடிப்பவன், இதயக்கனி, உரிமை குரல், உழைக்கும் கரங்கள் என ஏராளமான எம்ஜிஆர் படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக பல்லாண்டு வாழ்க படத்தில் கதையோடு இணைந்த முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் தேங்காய் சீனிவாசன். அந்த படத்தில் எம்ஜிஆரால் நல்வழிப்படுத்தப்படும் ஆறு கொடிய வில்லன்களில் ஒருவராக வரும் தேங்காய் சீனிவாசன் ஒரு காட்சியில் நீ அடிக்கிற கொள்ளைக்கு சாவு மணி அடிக்க எங்கள் தலைவர் புறப்பட்டு விட்டார் என்று எம்ஜிஆரை பற்றி குறிப்பிட்டு பேசுவார். அன்றைய அரசியலோடு பொருந்தி பார்க்கப்பட்டு தியேட்டர்களில் கைத்தட்டல்களை அள்ளியது அந்த காட்சி. நினைத்ததை முடிப்பவன் படத்திலும் எம்ஜிஆர் நெஞ்சத்தோடு ஒட்டிய ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் தேங்காய் சீனிவாசன். சுக்கு காப்பி விற்பவராக அந்த படத்தில் நடித்திருக்கும் அவர் எம்ஜிஆருடன் இணைந்து பேசும் வசனங்கள் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைப்பதாக இருக்கும். வாத்தியாரே துரை என அடிவயிற்றிலிருந்து உணர்வுபூர்வமாக குறிப்பிட்டு எம்ஜிஆரை புகழ்ந்து தேங்காய் சீனிவாசன் பேசிய வசனங்கள் பல கைத்தட்டல்களாலும் விசில் சப்தங்களாலும் திரையரங்கை அதிர வைத்துள்ளன. திரையுலகில் எம்ஜிஆரின் இதயக்கனியாக விளங்கிய நடிகர்களில் தேங்காய் சீனிவாசனுக்கு தனியிடம் இருந்தது. எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியான அவர் எம்ஜிஆர் மறைவை தாங்கும் சக்தி தனக்கு இல்லை என்பதை போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் எம்ஜிஆர் இறப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே இயற்கை எய்தினார். மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் நெருக்கமான நட்பு கொண்டிருந்த அதே வேளையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடனும் அதிக படங்களில் நடித்துள்ளார் தேங்காய் சீனிவாசன். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் கடைசியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் சிவாஜி கணேசனுடன் அதிக படங்களில் நடித்துள்ளார். பெரும்பாலும் அவை காமெடி கலந்த குணச்சித்திர வேடங்களாக இருக்கும். இருவரும் இணைந்து நடித்த படங்களில் படிக்காத பண்ணையார் அதிக பாராட்டுதல்களை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்த அந்த படத்தில் அண்ணன் மீது அதிக பாசம் வைத்திருக்கும் தம்பியாக வாழ்ந்து காட்டியிருப்பார் தேங்காய் சீனிவாசன். பயம் கலந்த மரியாதையுடன் சிவாஜி முன்பு அவர் நிற்கும் காட்சிகள் அவரது குணச்சித்திர நடிப்பின் உச்சமாக இருந்தது. வழக்கமாக சிவாஜிக்கு ஜோடியாக நடிக்கும் கே ஆர் விஜயா படிக்காத பண்ணையார் படத்தில் தேங்காய் சீனிவாசனுக்கு ஜோடியாக நடித்தார். மூவரும் பங்கேற்று நடித்த காட்சிகள் குடும்ப பாசத்தையும் கூட்டு குடும்பத்தின் மேன்மையையும் உணர்வுபூர்வமாக சொன்னது. நெகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் ரசிகர்களின் கண்களில் ஈரம் கசிய வைத்த படிக்காத பண்ணையார் படம் ஒரு சிறந்த ஜனரஞ்சக படமாகவும் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்த இமயம் படத்திலும் சிவாஜி கணேசன் தேங்காய் சீனிவாசன் காம்பினேஷன் நன்கு பேசப்பட்டது. தேங்காய் சீனிவாசன் தனது திரையுலக பயணத்தை முடித்து கொண்டதும் நடிகர் திலகம் நடித்த படத்தில்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தேங்காய் சீனிவாசன் தயாரித்து நடித்த கிருஷ்ணன் வந்தான் திரைப்படம்தான் அவரது நடிப்பில் வெளிவந்த கடைசி திரைப்படம். சிவாஜி கணேசன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த இந்த படத்தில் தேங்காய் சீனிவாசனின் காமெடி கலந்த குணச்சித்திர கதாபாத்திரம் நன்கு பேசப்பட்டது. நடிகர் திலகத்தை வைத்து படம் தயாரிக்க வேண்டும் என்கின்ற அவரது கனவும் கிருஷ்ணன் வந்தான் படம் மூலம் நிறைவேறியது. ஆனால் படம் தோல்வியடைந்ததால் தேங்காய் சீனிவாசன் பொருளாதார ரீதியில் பெரும் சிக்கலுக்கு உள்ளானதாக கூறப்பட்டது. எம்ஜிஆர் சிவாஜி தலைமுறையை கடந்து ரஜினி கமல் தலைமுறையுடனும் தேங்காய் சீனிவாசன் கலைப்பயணம் தொடர்ந்தது.
ரஜினியுடன் பிரியா படத்தில் ஒரு சினிமா இயக்குநராக நடித்து ரசிகர்களை சிரிப்பு மழையில் நனைத்த தேங்காய் சீனிவாசனுக்கு பில்லா படத்தில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதாபாத்திரம். சர்க்கஸ் கலைஞராக இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையாக ஜே ஜே என்கின்ற கதாபாத்திரத்தில் முற்றிலும் சீரியஸான ரோலில் முத்திரை பதித்திருந்தார். இந்த உருக்கமான நடிப்பு அந்த பக்காவான ஆக்ஷன் படத்திலும் ரசிகர்களின் கண்களில் கண்ணீரை கசிய விட்டது. அன்புக்கு நான் அடிமை, கழுகு, புது கவிதை, படிக்காதவன், விடுதலை என பல்வேறு படங்களில் ரஜினியுடன் இணைந்து நடித்த தேங்காய் சீனிவாசன் தங்கமகன் படத்தில் கொடிய வில்லனாக மிரட்டியிருந்தார். படத்தில் அவரும் ஜெய்சங்கரும் இணைந்து செய்யும் ஹைடெக் வில்லத்தனங்கள் ரஜினியின் ஹீரோயிசத்திற்கு சவாலை கொடுத்தன. தேங்காய் சீனிவாசன் என்ற உடனேயே எல்லோருக்கும் நினைவுக்கு வரும் ஒரு படம் ரஜினியுடன் நடித்த படம்தான். காமெடி படங்களுக்கு ரோல் மாடலாக இன்றளவும் விளங்கும் அந்த படம் தில்லுமுள்ளு. விசுவின் எழுத்தில் கே பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த அந்த படம் காமெடி கதாபாத்திரங்களிலும் ரஜினியால் கலக்க முடியும் என நிரூபித்தது. படத்தில் தேங்காய் சீனிவாசன் ஏற்றிருந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கதாபாத்திரம் இந்த நம்மால் நடிக்க முடியுமா என முக்கிய நடிகர்கள் பலரையும் மிரள வைத்தது. அந்த அளவிற்கு அந்த காமெடி படத்தில் யதார்த்தமாக வாழ்ந்திருந்தார் தேங்காய் சீனிவாசன். தில்லுமுழு மிக சிறந்த நகைச்சுவை படமாக அமைந்ததற்கும் பெரும் வெற்றி பெற்றதற்கும் தேங்காய் சீனிவாசனின் நடிப்பும் முக்கிய காரணமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தொடங்கிய அவரது திரையுலக பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் தளர்வடையாது தொடர்ந்தால் ரஜினி படங்களைப் போல அவரது சமகாலத்தவரான கமல் படங்களும் தேங்காய் சீனிவாசனுக்கு முக்கிய கதாபாத்திரங்கள் அமைந்தன. சட்டம் என் கையில் படத்தில் கமலின் தந்தையாக அவர் ஏற்றிருந்த பாத்திரம் அவரின் புகழை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றது. மகனின் காதலுக்கு வில்லனுக்கு குணச்சித்திரம் கலந்த மிரட்டல் நடிப்பை சட்டம் என் கையில் படத்தில் வெளிப்படுத்தியிருப்பார். இது ஒரு வகை மிரட்டல் என்றால் கமலுடன் காமெடியில் கலக்கியிருப்பார். கமலின் சொத்துக்களை அபகரிக்க முயலும் வில்லன் கூட்டத்திற்கு உதவும் நாடக நடிகராக தேங்காய் சீனிவாசன் ஏற்றிருந்த கதாபாத்திரம் நகைச்சுவை தோரணமாக அமைந்தது. கொடிய வில்லனாக வரும் மேஜர் சுந்தரராஜன் அருகில் நின்று கொண்டு தேங்காய் சீனிவாசனும் மனோரமாவும் காமெடியில் கலக்கியிருப்பார்கள். பஞ்சு அருணாச்சலம் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த கல்யாண்ராமன் பெரும் வெற்றி பெற்றது. அதே பஞ்சு அருணாச்சலம் எஸ் பி முத்துராமன் கூட்டணியில் அதே ஆண்டு வெளிவந்த மற்றொரு படமும் பெரும் வெற்றி பெற்றது. ரஜினியின் வாழ்க்கையில் மறக்க முடியாத படமாக அமைந்த அந்த திரைக்காவியம் ஆறிலிருந்து அறுபது வரை. இந்த படத்தில் ரஜினியின் தந்தையாக சிறிது நேரமே வரும் கதாபாத்திரத்தில் தோன்றியிருந்தார் தேங்காய் சீனிவாசன். டைட்டில் போடுவதற்கு முன்பே முடிந்துவிடும் கதாபாத்திரம் என்றாலும் என் கார்டு போட்ட பிறகும் மனதில் நிலைத்து நின்றது. குடிப்பழக்கத்தாலும் ஆடம்பரத்தாலும் குடும்பத்தை தத்தளிக்க விடும் குடும்ப தலைவர்களை ரசிகர்கள் கண்முன்பு தத்ரூபமாக நிறுத்தியிருந்தார் தேங்காய் சீனிவாசன். வறுமையின் நிறம் சிவப்பு, மீண்டும் கோகிலா, டிக் டிக் டிக், சகலகலா வல்லவன், காக்கி சட்டை, ராம் லக்ஷ்மண், சவால் என பல்வேறு படங்களில் கமல்ஹாசனுடன் கைகோர்ந்த தேங்காய் சீனிவாசன் சூப்பர் ஸ்டாரிடமும் உலக நாயகனிடமும் ஒரே நேரத்தில் நட்பு பாராட்டியிருந்தார். திரைத்துறையிலும் பொது வாழ்க்கையிலும் எம்ஜிஆரை மிக உயர்ந்த இடத்தில் வைத்த தேங்காய் சீனிவாசன் பூஜித்திருந்தாலும் நடிப்பை பொறுத்தவரை அவருக்கு இருவர் மீது மிகுந்த அபிமானம் உண்டு. ஒருவர் சந்திரபாபு, மற்றொருவர் எம் ஆர் ராதா.
குறிப்பாக சந்திரபாபுவை அதிகம் நேசித்த தேங்காய் சீனிவாசன் காமெடியில் அவரை தனது குருவாக ஏற்றுக்கொண்டார். நாடகத்தில் நடித்த காலங்களில் சந்திரபாபுவை தான் சந்திக்க ஏற்பாடு செய்யுமாறு வில்லன் நடிகர் கண்ணனிடம் தேங்காய் சீனிவாசன் அடிக்கடி அடம் பிடிப்பாராம். அவரது விருப்பத்தை நிறைவேற்ற ஒருமுறை சந்திரபாபுவை பார்க்க தேங்காய் சீனிவாசன் அழைத்து சென்றிருக்கிறார் கண்ணன். சந்திரபாபுவை கண்ட நொடியில் சாஷ்டாங்கமாக அவரது காலில் விழுந்து தனது மரியாதையை வெளிப்படுத்தியிருக்கிறார் தேங்காய் சீனிவாசன். சந்திரபாபு மீது மிகுந்த அபிமானம் கொண்ட அவர் பிற்காலத்தில் சந்திரபாபு வறுமையில் வாடிய காலத்தில் அவருக்கு உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை அளித்து அக்கறையுடன் பார்த்து கொண்டதாக கூறப்படுவதுண்டு. நடிகவேள் எம் ஆர் ராதா மீது தான் கொண்ட நேசத்தையும் பல்வேறு பேட்டிகளில் வெளிப்படுத்தியிருக்கிறார் தேங்காய் சீனிவாசன். அவர் காமெடி, வில்லன், குணச்சித்திர வேடங்களில் மட்டுமல்லாது ஹீரோ வேடத்திலும் தன்னை பற்றி பேச வைத்திருக்கிறார். போர்ட்டர் பொன்னுசாமி, கலியுக கண்ணன், நான் குடித்து கொண்டே இருப்பேன் உள்ளிட்ட சில படங்களில் கதாநாயகனாக நடித்துள்ளார். இதில் கலியுக கண்ணன் படம் தேங்காய் சீனிவாசன் திரையுலக பயணத்தில் ஒரு மைல்கல்லாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் ஜெய்சங்கர் நடித்திருந்தாலும் தேங்காய் சீனிவாசன் கதாபாத்திரமே பிரதானமாக பேசப்பட்டது. கவிஞர் வாலி எழுதிய ஸ்ரீ கிருஷ்ண விஜயம் நாடகமே கலியுக கண்ணனாக சினிமா வடிவம் பெற்றது. இந்த படத்தில் தேங்காய் சீனிவாசன் நடிக்க வேண்டிய கதாபாத்திரத்தில் முதலில் சிவாஜி கணேசனே நடிப்பதாக இருந்தது. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணன் விஜயம் நாடகத்தை பார்த்த சிவாஜி அதில் தேங்காய் சீனிவாசன் நடிப்பை கண்டு வியந்தார். படத்திலும் தேங்காய் சீனிவாசனே இந்த வேடத்தை ஏற்கட்டும் என்று கூறிவிட கலியுக கண்ணனில் ஹீரோவானார் தேங்காய் சீனிவாசன். கொடிய வில்லனாக பல்வேறு படங்களில் மிரட்டிய இவர் பக்தி பரவசமூட்டும் படங்களிலும் தனது தனித்திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். தன் மீது எந்த முத்திரையும் விழாத அளவிற்கு மாறுபட்ட வேடங்களை தேர்ந்தெடுக்கும் தேங்காய் சீனிவாசன் பக்தி படங்களில் நடித்தும் பாராட்டுகளை குவித்துள்ளார். ஸ்ரீ காஞ்சி காமாட்சி, தாய் மூகாம்பிகை உள்ளிட்ட படங்களில் இவர் ஏற்றிருந்த வேடங்கள் பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. நா தழுதழுக்க கண்கள் பணிந்து பக்தி பரவசத்துடன் ஆத்தா என அம்மனை அழைக்கும் தேங்காய் சீனிவாசனின் கதாபாத்திரங்கள் நடிப்பில் அவரது இன்னொரு பரிமாணத்தை காட்டியது. மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து படங்களில் நடித்துள்ள தேங்காய் சீனிவாசன் அந்த எண்ணிக்கையை எட்டி பிடிப்பதற்கு நடிப்பில் அவர் ஒரு ஆல்ரவுண்டராக விளங்கியதும் முக்கிய காரணம். காமெடியனாக, குணச்சித்திர நடிகராக, ஹீரோவாக, வில்லனாக தமிழ் சினிமா உலகில் அவர் பதித்த தடம் நடிப்புலகிற்கு அடுத்தடுத்து வரும் தலைமுறைகளுக்கு வழிகாட்டும் என்பதில் ஐயமில்லை.